அடற்கரிபோல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதி கண்டாய். விழுத்தொண்டர்க்கு அல்லால் தொடர்க்கரியாய் சுடர்மாமணியே துடு தீச்சுழல கடற்கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கறைக்கண்டனே.
வலிமையினால் பாகனையே தாக்கும் யானையைப் போல ஐம்புலன்களும் தாக்க அதற்கு அஞ்சி நிலை கலங்கிய என்னை விடுதற்கரியவனாகிய எம்பெருமானே விட்டு விடாதேன். சிறந்த மெய்யடியார்களுக்கு அன்றி பிறருக்கு தீண்டுவதற்கும் அருமையானவனே, அணியத்தக்க ஒளிமிகுந்த மாணிக்க மணியே, சுடக்கூடிய தீக்கொழுந்து சுழலும்படி திருப்பாற்கடலில் கரிய நிறத்தோடு கூடிய நஞ்சை உணவாகக் கொண்ட திருநீலகண்ட பெருமானே, என்னையும் தடுத்தாட்கொள்வாயாக.